வணக்கம் தோழர்களே, நான் மதியழகன். இந்திய பிரதமர் narendramodi அவர்கள் சென்ற கார் மீது ஒரு செருப்பு விழுந்திருக்கிறது. யாரோ ஒரு கோபக்கார இளைஞனாக இருக்கலாம், இல்லை என்றால் கோபக்கார பெரியவர்களாக இருக்கலாம், இல்லை என்றால் இந்த மண்ணை நேசிக்கக்கூடிய ஒரு மனிதனாக இருக்கலாம். ஆனால் இந்திய பிரதமர் மோடி அவர் சென்ற கார் மீது அத்தனை தடுப்புகளையும் தாண்டி, அத்தனை பாதுகாப்புகளையும் தாண்டி அவர் சென்ற கார் கண்ணாடியின், அவர் இருக்க இருக்கக்கூடிய அந்த இடத்து கண்ணாடியின் மேல் செருப்பு விழுந்திருக்கிறது. அந்த செருப்பினை எடுத்து பாதுகாவலர் திருப்பி மக்கள் மீதே வீசி எறிகிறார். அதான் சபாஸ், அதான் அரசு. அதை எடுத்து கீழே போடல, ஒதுக்கி வச்சிடல, மக்கள் மீதே தூக்கி எறிகிறார். இது எப்படிப்பட்ட போக்கு என்று தெரியுமா? இதை வன்மையாக நாம் கண்டிக்கிறோம். எதை கண்டிக்கிறோம் தெரியுமா? ஒரு பிரதமர் மீது செருப்பை எரியலாமா? எரியக்கூடாது. ஆனால் எரிந்தவனுக்கு ஒரு நியாயம் வைத்திருப்பான், அது நமக்கு தேவையில்லை. ஆனால் அவன் என்ன காரணத்துக்காக எரிந்தார் என்பதை நாம் கண்டுகொள்ள வேண்டும். பஞ்சாப் ஏர்போர்ட்ல, சத்தீஸ்கர்ல அங்கனக்குள்ள ஒரு ஏர்போர்ட்டுக்குள்ள உள்ள போய் நுழையுது. காஷ்மீர்ல ஜம்முல ஜெயிச்சு கங்கனா வாராப்புல. அப்போ அது பா காவல் அதிகாரியாக இருக்கக்கூடிய ஒரு பெண் அதிகாரி எம்பியாக வரக்கூடிய கங்கனாவை செவுட்டில் அறைகிறான் நேரடியா. என் தாயை போராட்டத்தில், விவசாய போராட்டத்தில் கலந்து கொண்ட என் தாயை நூறு ரூபாய் இருநூறு ரூபாய்க்காக வந்து ரோட்டில் உட்கார்ந்ததாக நீ சொல்வாயா அப்படின்னு சொல்லி செருப்பு. அது ஒண்ணு. அப்ப அந்த அம்மா பதில் சொல்லுச்சு, இந்த செருப்பு வீசிய நபர் அவர் யார் நமக்கு தெரியாது, இன்னைக்கு என்ன நிலைமையில இருக்காரோ நமக்கு தெரியாது. ஆனால் தன் கோபத்தை அவர் வெளிக்காட்டி இருக்கிறார். இத்தனை பாதுகாப்புகளையும் தாண்டி. மதிப்பிற்குரிய மோடி அவர்களே, ஒரு நாளைக்கு மூன்று உடை நான்கு உடை போட்டுக்கொண்டு தனி விமானத்தில் சுற்றிய மோடி அவர்களே, தமிழ்நாட்டிற்கு மட்டும் ஆறு ஏழு முறை வந்து ரோடு ஷோ நடத்திய மோடி அவர்களே, ராஜ்நாத் சிங் அவர்களே, அமித்ஷா அவர்களே, இங்கே தமிழ்நாட்டில் உங்கள் பருப்பு வேகவில்லை. வாரணாசியில் நீங்கள் தோற்றுவிட்டதாகத்தான் முதலில் இந்தியாவில் இருக்கக்கூடிய செய்திகள் மட்டுமல்ல, உலக அளவிலே தொலைக்காட்சி ஊடகங்கள் வெளியிட்டது மோடி பின்னடைவு. ஆனால் நீங்கள் எப்படி வெற்றி பெற்றீர்கள் என்பதை ஆர் எஸ் எஸ் சேர்ந்த உங்கள் கட்சி தோழரே வெற்றி பெற வைத்தோம் என்று சொல்லுகிறார். அதை ராகுல் அவர்கள் கேள்வியாக எழுப்புகிறார்கள். இந்தியாவில் உள்ள அனைத்து கட்சிகளும் அது சந்தேகத்திற்கு உரியதாக பார்க்கப்படுகிறது. இன்று கங்கை நதியில் நீங்கள் போய் கங்கா மாதா உலகத்தில் எல்லா நாடுகளிலும் இயற்கை வளம் இருக்கக்கூடிய எல்லா இடங்களிலும் மழை பொழிகிறது. அந்த மழை நீராக மலைகளில் வழிந்து ஆறாக பொழிகிறது, பாய்கிறது திடநிலத்தை. ஆனால் ஒரு ஆற்றினை கடவுளாக பாவித்து அதை போய் தண்ணியை கொட்டுவதைப் போல் கொட்டி இங்கே என்ன ஆட்சி இது? மக்கள் கண்ணீரும் கம்பளையுமாக இருக்கிற போது நீங்கள் ராஜ உடையில் போய் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய நதியை தேவி என்றும் கடவுள் என்றும் சொல்லி மக்களை எத்தனை நாள் நீங்கள் ஏமாற்றிக் கொண்டிருக்க போகிறீர்கள்? அதோட விளைவு இன்று செருப்பு வீச்சு நடந்திருக்கிறது. உலகத்தின் அரசியலை புரிந்து கொள்ளுங்கள் மோடி அவர்களே, இந்தியாவின் பிரதமர் அவர்களே. மோடி தனிப்பட்ட மனிதன் என்பதை தாண்டி தன்னை கடவுளாக, கங்கையின் மைந்தனாக தவம் இருக்கும் கோலத்தில் இருப்பவனுக்கு அதிகாரம் எதற்காக? உங்கள் அதிகாரத்தை சுவைப்பதற்காக மதத்தையும் கடவுள் பெயரையும் சொல்லி நீங்கள் நயவஞ்சமாக இருப்பதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். மதத்தின் பெயரால் கடவுளின் பெயரால் வந்தவர்கள் ஒருபோதும் நிலைத்து நின்றது அல்ல. அது எந்த மதமாக இருந்தாலும் சரி. இங்கே கிறிஸ்தவ மதங்களில், கிறிஸ்தவ சபைகளில், கிறிஸ்தவ கூட்டங்களில் ஊமைகளை பேச வைக்கிறோம், செவிடானவர்களை கேட்க வைக்கிறோம், ஊனமுற்றவர்களை நடக்க வைக்கிறோம் என்று சொல்லக்கூடிய நேரத்தில் கிறிஸ்தவர்களின் தலைவராக இருக்கக்கூடிய வாட்டிகன் சிட்டியில் இருக்கக்கூடிய போப் வீல் சேரில் போய் கொண்டிருப்பார். கிறிஸ்தவர்களின் தலைவராக இருக்கக்கூடியவர் அவரே வீல் சேர்ல போயிட்டு இருக்கும்போது ரோட்ல போகக்கூடிய சாதாரண மனிதனை எப்படி நடக்க வைப்பார் என்று நாத்திகர்களாக எங்களை போன்ற போலியை மூட நம்பிக்கைகளை நம்பாத மனிதர்கள் சொல்லுகிறதெல்லாம் எங்களை வேஷம் என்று சொல்லுவார்கள். போப்பாண்டவரே காப்பாத்தவ எப்படா ஆஸ்பத்திரியில் கால் இல்லாதவனை நடக்க வைக்க முடியும்? சிந்தியுங்கள் என்று நாங்கள் சொல்லுவோம். அதைத்தான் அப்படியே இதற்கு பொருத்தி பாருங்கள். இந்தியாவில் கடைநிலை மக்களின் நலனே விரும்பாத ஒரு மனிதன் எப்படி கடவுளாக நீ மாறுவாய்? யாருக்கான கடவுள் ஒன்று இருக்கு இல்லையா? கார்பரேட்டுகளின் கடவுள். இப்ப திருப்பதி கோயிலில் போனீங்கன்னா சாதாரண மனிதர்கள் பார்க்கறதுக்கு ரெண்டு நாள் ஆயிரும், ஒரு நாள் இரவு ஆகும், நள்ளிரவு கூட ஆகும். ஆனால் பணம் படைத்தவர்கள் அத்தனை பேரும் ஒரு நிமிடத்தில் உள்ள போயிட்டு அந்த நடக்கிற டைம் தான் அவங்களுக்கு. மதுரை முத்து ஒரு ஜோக்கில் கூட சொல்லுவார், அவர் மிக அருமையான ஒரு காட்சியை சொல்லியிருப்பார். பத்து ரூபா கொடுக்குறவனுக்கும் நூறுரூவா கொடுக்குறவனுக்கும் ஐநூறுரூவா கொடுக்குறவனுக்கும் ஆயிரம் ரூபா கொடுத்தா என்ன இருக்குது, நீங்கள்லாம் இங்கே எங்கே வாரீங்க, கடவுளே உங்கள் வீட்டுக்கு நான் தூக்கிட்டு வந்திருப்பேன் சொல்கிற மாதிரி அப்படித்தான் நடந்துகிட்டு இருக்கு உலகத்துல. பக்தி வேடதாரிகளின் கடைசி புகலிடம், பக்தி மூடர்களின் கூடம். ஒரு சின்ன சிந்தனை மாற்றத்திற்காக, நல் ஒழுக்கத்துக்காக கடவுள் பக்தி மார்க்கத்தை உண்டாக்கியவர்கள் இன்றைக்கு அரசு அதிகாரத்திற்காக பக்தி மார்க்கத்தை உண்டாக்குவது அவலத்தில் போய் முடியும். அதோட விளைவுதான் உங்கள் தொகுதியான வாரணாசியிலேயே எவனோ ஒருவன் உங்கள் மீது செருப்பு எறிந்திருக்கிறார். இது மிகவும் கேவலமான நடைமுறைகளில் இருக்கக்கூடிய ஒரு துவக்கம். எங்கள் பிரதமர் மோடி அவர்களே, உங்கள் மீது செருப்பு விழுந்ததற்காக நாங்கள் வருத்தப்படுகிறோம். பிரதமர் என்கின்ற பதவி அவமானப்படுத்தப்பட்டிருப்பதாக நினைக்கிறோம். ஆனால் அந்த எரிந்தவரின் மனதை நாம் அறிய வேண்டும். ஹிட்லர், ஜார் மன்னர், முசோலினி, இடியமின் இவர்களுடைய காலங்களெல்லாம் எப்படி முடிந்தது என்று தெரியும். காந்தியை கொன்றவர்கள் யாரென்றும் எங்களுக்கு தெரியும். அதிகாரத்தின் உச்சத்தில் கொண்டு போய் கோட்சேவை கும்பிடச் சொன்னவர், சாவர்க்கு முட்டி போட்டு கும்பிட்டு நெற்றிபட நீ வணங்கியவர்கள். நீங்கள் எதை எடுக்க வேண்டும் என்று நினைத்து ஆட்சியை துவக்கினீர்களோ, எதை சாதிக்க வேண்டும் என்று நினைத்து ஆட்சியை துவக்கினீர்களோ, அவர்கள் செய்த காரியம்தான் தங்களுக்கும் விடியும். அவ்வளவுதான். இது அரசியல், அவ்வளவுதான். எங்கேயும் யாரையும் ஏமாற்ற முடியாது. டெட் அண்ட் ஒன்று ஒன்னே தீரும். அது நல்லதாக நடக்கட்டும். எளிய மக்களுக்காக போராடுபவன் மட்டுமே இங்கே வரலாற்றில் வரவு வைக்கப்படுவார்கள். அதிகாரமிடுக்கில் அலைந்தவர்கள் யாரும் வரலாற்றில் வரவு வைக்கப்பட மாட்டார்கள். அது பத்தோடு பதினொன்றாக அழிந்து போகும். அது மக்களுக்கான தலைவரா இல்லை என்றால் யாருக்கான தலைவர்? அப்புறப்படுத்தப்பட்டு விடுவார்கள். இந்த மாதிரி அவலங்கள் இனிமேல் நேராத வகையில் இதற்கான காரணத்தை மட்டும் கண்டறிந்து எளிய மக்களுக்கான பிரதமராக நீங்கள் நல்லாட்சி நடத்த வேண்டும் என்பதை வேண்டுகோளாக வைத்துக்கொண்டு, பழிதீர்க்கும் படலங்களாக, சித்திரவதை கூடங்களாக அது மாறிவிடக் கூடாது. ஒரு நல்ல துவக்கம் உங்களுக்கு யாரோ ஒருவர் கொடுக்கக்கூடிய எச்சரிக்கை, அவ்வளவுதான். மிக கேவலமான இந்த ஒரு செயல் இனி இந்தியாவில் நடக்கக்கூடாது என்பதை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம் தோழர்களே.